முழுமையாக ஒதுக்கி வைத்தல், தீய தீர்மானம். மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் தோற்றுப்போனதால் இணை வைப்பவர்களிடையே குழப்பம் மேன்மேலும் வலுத்தது. ஹாஷிம் கிளையாரும் முத்தலிப் கிளையாரும் நிலைமை எதுவாயினும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தே தீருவது என்பதில் உறுதியாக இருந்ததைக் கண்ட இணை வைப்பவர்கள் அனைவரும் முஹஸ்ஸப் என்ற பள்ளத்தாக்கில் உள்ள கினானா கிளையாரின் இடத்தில் ஒன்று கூடி ஆலோசித்து பல தீர்மானங்களை போட்டார்கள். அவை என்னவென்றால், ஹாஷிம் மற்றும் முத்தலிப் கிளையாரிடம் திருமண உறவு, கொடுக்கல் வாங்கல், அவர்களுடன் அமர்வது, அவர்களுடன் பழகுவது, அவர்களது வீட்டுக்கு செல்வது, அவர்களிடம் பேசுவது, அவர்களுக்கு கருணை காட்டுவது, ஹாஷிம் கிளையார்களின் சமரச பேச்சை ஏற்பது போன்ற எந்த செயலும் செய்யக்கூடாது. முஹம்மதை அவர்கள் நம்மிடம் ஒப்படைக்கும் வரை நாம் இதை கடைபிடிக்க வேண்டும் என்று தீர்மானம் எழுதினார்கள். இந்த உடன்படிக்கையை பகீல் இப்னு ஆமீர் இப்னு ஹாஷிம் என்பவன் எழுதினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சாபத்திற்கு ஆளான இவனது கை சூம்பிவிட்டது. ஆதாரம் ஸஹீஹுல் புகாரி. இந்த உடன்படிக்கை எழுதப்பட்டு காபாவில் தொங்கவிடப்பட்டது. ஹாஷிம் முத்தலிப் கிளையாரில் அபு லஹபை தவிர ஏனைய நிராகரிப்பவர்கள் மற்றும் முஸ்லிம்கள் என அனைவரும் அபு தாலிப் கணவாயில் ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். இது நபித்துவத்தின் 7ஆம் ஆண்டு முஹர்ரம் மாதம் தலைப்பிறையில் நடந்தது. கணவாய் அபு தாலிபில் 3 ஆண்டுகள். இக்காலகட்டத்தில் அவர்களிடம் இருப்பிலிருந்த உணவுகளும் தானியங்களும் முடிந்துவிட்டன. இணை வைப்பவர்கள் மக்காவுக்கு வரும் உணவுகளையெல்லாம் முந்திச் சென்று வாங்கிக் கொள்வார்கள். இவர்கள் உண்ணுவதற்கு ஏதுமின்றி இலைகளையும் தோள்களையும் சாப்பிடும் இக்கட்டுக்கு ஆளாயினார்கள். பசியினால் பெண்களும் சிறுவர்களும் அழும் குரல்கள் கணவாய்க்கு வெளியிலும் கேட்கும். மிக ரகசியமாகவே தவிர எந்த உதவியும் அவர்களுக்கு கிடைக்காது. மதிப்பு மிக்க மாதங்களில்தான் தங்களின் தேவைகளுக்குரிய சாமான்களை வாங்கிக் கொள்ள முடிந்தது. மக்காவுக்கு வரும் வியாபார கூட்டங்களிடமிருந்து மக்காவிற்கு வெளியில்தான் அவர்களால் பொருட்கள் வாங்க முடிந்தது. இருந்தும் இவர்களால் வாங்க முடியாத அளவிற்கு மக்காவாசிகள் அப்பொருட்களின் விலையை உயர்த்தினார்கள். சில சமயம் ஹக்கீம் இப்னு ஹிசாம் தனது மாமி தந்தையின் சகோதரி கதீஜாவிற்காக கோதுமை மாவை எடுத்துச் செல்வார். ஒருமுறை அபு ஜஹல் வழி மறித்து அவர் எடுத்துச் செல்வதை தடுத்து கொண்டிருந்தான். அபு புக்தரி தலையிட்டு அபு ஜஹலிடமிருந்து அவரை காப்பாற்றினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அபு தாலிபுக்கு எப்போதும் எதிரிகளைப் பற்றி அச்சம் இருந்தது. அதற்காக நபி அவர்களை தனது விரிப்பில் தூங்கச் செய்வார். அனைவரும் தூங்கியதற்கு பின் தனது பிள்ளைகள் அல்லது சகோதரர்கள் அல்லது தனது சிறிய பெரிய தந்தையின் பிள்ளைகள் ஆகியோரில் யாரையாவது ஒருவரை நபி அவர்களை படுக்க வைத்த தனது விரிப்பில் மாற்றி உறங்க வைத்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வேறு விரிப்பில் படுக்க வைத்து விடுவார்கள். மக்கள் தூங்குவதற்கு முன் கொலைகாரர் யாராவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்காணித்தால் அவர்களை திசை திருப்புவதற்காக இவ்வாறு செய்வார்கள். இந்த நிலையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் ஹஜ்ஜுடைய காலங்களில் வெளியே புறப்பட்டு மக்களை சந்தித்து அவர்களை இஸ்லாமின் பக்கம் அழைப்பார்கள். இந்த நேரத்தில் அபுலஹப் செய்து வந்த செயல்கள் பற்றி முன்பே நாம் கூறியிருக்கின்றோம். கிழிக்கப்பட்டது தீர்மானம். 2 அல்லது 3 ஆண்டுகள் இப்படியே உருண்டோடின. குறைஷிகள் இந்த ஒப்பந்தத்தை எழுதினாலும் அவர்களில் சிலர் இந்த ஒப்பந்தத்தை ஆரம்பத்திலிருந்து வெறுத்தே வந்தார்கள். இவ்வாறு வெறுத்தவர்கள்தான் இப்பத்திரத்தை கிழித்தெறிய முயற்சி எடுத்தார்கள். இம்முயற்சி நபித்துவத்தின் 10வது ஆண்டு முஹர்ரம் மாதத்தில் நடந்தேறியது. ஹிஷாம் இப்னு அம்ர் என்பவர்தான் இதற்கு காரணமாக இருந்தார். அவர் இரவில் மறைமுகமாக ஹாஷிம் கிளையாருக்கு உணவு வழங்கி வந்தார். ஒரு நாள் அவர் சுஹைர் இப்னு அபு உமையா மக்ஜூமி என்பவரிடம் வந்தார். இவரது தாய் அப்துல் முத்தலிபின் மகள் ஆத்திகாவாகும். ஹிஷாம், ஜுஹைரே, நீ சாப்பிடுகிறாய், குடிக்கிறாய், உனது தாய் மாமன்கள் எவ்வாறு கஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்பது உனக்கு நன்றாக தெரியும். இது உனக்கு சந்தோஷமாக இருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு ஜுஹைர், நான் ஒருவன் என்ன செய்ய என்று கூறினார். அதற்கு ஹிஷாம், உனக்கு உதவ ஒருவர் இருக்கிறார் என்று கூற, யார் அவர் என்று வினவினார். அது நான் தான் என்று கூறினார். அதற்கு ஜுஹைர், நீ மூன்றாவது ஒருவரை தேடு என்று கூறினார். முத்தஈம் இப்னு அதி என்பவரிடம் ஹிஷாம் சென்று அப்து மனாஃபின் மக்களான ஹாஷிம், முத்தலிப் இவ்விருவரின் குடும்ப உறவுகளை, இரத்த பந்தங்களை நினைவூட்டி, இவர்களுக்கு அநியாயம் செய்ய குறைஷிகளுக்கு நீ உடந்தையாக இருக்கிறாயே என பழித்து கூறியவுடன், நான் ஒருவனாக இருந்து என்னால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார். அதற்கு ஹிஷாம், உன்னுடன் இரண்டாமவரும் இருக்கிறார் என்று கூற, அதற்கு அவர் யார் என்று கேட்டார். அதற்கு ஹிஷாம், நான் தான் என்று கூறினார். முத்தஈம், மூன்றாவது ஒருவரும் நமக்கு வேண்டும் என்று கூற, ஹிஷாம், ஆம், மூன்றாமவரும் இருக்கிறார், அவர்தான் ஜுஹைர் இப்னு அபு உமையா என்று கூறினார். உடனே முத்தஈம் ஹிஷாமிடம், நான்காம் ஒருவரையும் தேடுங்கள் என்றார். ஹிஷாம் அபுல் புக்தரியிடம் வந்து முத்தஈமிடம் பேசியது போன்றே பேசவே, இதற்கு யாராவது உதவிக்கு இருக்கிறார்களா என்று அவர் வினவினார். அப்போது ஹிஷாம், ஆம், ஜுஹைர், முத்தஈம், நான் ஆகியோர் உம்முடன் இருக்கிறோம் என்றார். ஹிஷாம் சம்ஆவிடம் வந்தார். அவருக்கும் ஹாஷிம் குடும்பத்திற்கும் உள்ள உறவுகளையும் உரிமைகளையும் பற்றி அவரிடம் கூறவே, நீர் அழைக்கும் இக்காரியத்தில் வேறு யாராவது இருக்கிறார்களா என்று கேட்க, ஹிஷாம் ஆம் என்று கூறி அனைவரது பெயர்களையும் கூறினார். இவர்கள் அனைவரும் ஹுஜுனுக்கு அருகில் ஒன்று கூடினார்கள். பிறகு ஒப்பந்த பத்திரத்தை கிழிக்க வேண்டும் என்று முடிவு செய்த போது, இதை நானே முதலில் செய்வேன், இதை பற்றி நான் தான் முதலில் பேசுவேன் என்றார் ஜுஹைர். காலையில் விடிந்தவுடன் அனைவரும் தங்களது சபைக்கு வந்தனர். ஜுஹைர் ஒரு முழு ஆடையை அணிந்து வந்திருந்தார். அவர் காபாவை 7 முறை வலம் வந்துவிட்டு மக்களை நோக்கி, மக்காவாசிகளே, நாம் சாப்பிடுகிறோம், ஆடைகளை அணிந்து கொள்கிறோம், ஹாஷிமின் குடும்பமோ அழிந்து கொண்டிருக்கிறது. அவர்களிடம் யாரும் விற்பதும் கிடையாது, வாங்குவதும் கிடையாது. இது தகுமான செயலா? அல்லாஹ் மீது சத்தியமாக உறவை துண்டிக்கும்படியான அநியாயமான இந்த ஒப்பந்த பத்திரம் கிழித்தெறியப்படும் வரை நான் உட்கார மாட்டேன் என்று கூறினார். பள்ளியின் ஓரத்தில் அமர்ந்திருந்த அபுஜஹல், நீ பொய்யுரைக்கிறாய், அல்லாஹின் மீது சத்தியமாக அது கிழிக்கப்படாது என்றான். சம்ஆ, அல்லாஹின் மீது சத்தியமாக நீதான் மிகப்பெரிய பொய்யன், நீ இதை எழுதிய போதே அதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை என்று கூறினார். அபுல் புக்தரி, ஆம், சம்ஆ உண்மையைத்தான் கூறுகிறார். அதில் எழுதப்பட்டிருக்கும் விஷயங்களும் எங்களுக்கு விருப்பமானதில்லை, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை என்று கூறினார். முத்தஈம், ஆம், நீங்கள் இருவர் உண்மையைத்தான் கூறுகிறீர்கள். இதைத் தவிர யார் என்ன கூறினாலும் அவர் பொய்யரே. இந்த ஒப்பந்த பத்திரத்திலிருந்தும் அதில் எழுதப்பட்டுள்ளவற்றிலிருந்தும் அல்லாஹுக்காக நாங்கள் விலகிக் கொள்கிறோம் என்று கூறினார். ஹிஷாமும் இது போன்றே கூறி முடித்தார். இவ்வாறு ஒருவர் பின் ஒருவராக கூறியதும் இதை கேட்டுக்கொண்டிருந்த அபுஜஹல், இது இரவிலேயே பேசி முடிவு செய்யப்பட்டது, வேறு எங்கோ இதை பற்றி ஒரு ஆலோசனை நடந்திருக்கிறது என்று கூறினான். பள்ளியின் ஓரத்தில் அபு தாலிப் அமர்ந்து இக்காட்சிகளை பார்த்து கொண்டிருந்தார். அப்பத்திரத்தில் அல்லாஹுவின் பெயரைத் தவிர அதில் எழுதப்பட்ட அனைத்தையும் கரையான் தின்று அழித்து விட்டது. இதை அல்லாஹ் தனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்திருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முன்கூட்டியே அதை அபு தாலிபிடம் கூறியிருந்தார்கள். அபு தாலிப் குறைஷிகளிடம், எனது சகோதரரின் மகன் இப்படியெல்லாம் கூறியிருக்கிறார், அவர் பொய்யராக இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் இடையில் நாங்கள் வழிவிட்டு விடுகிறோம். அவர் உண்மையாளராக இருந்தால் நீங்கள் எங்களுக்கு அநியாயம் செய்வதிலிருந்தும் எங்களது உறவுகளை துண்டிப்பதிலிருந்தும் விலகிட வேண்டும் என்று கூறினார். அதற்கு அவர்கள், நிச்சயமாக நீர் ஒரு நீதமான விஷயத்தை முன்வைத்தீர் என்று கூறினார்கள். அபுஜஹலுக்கும் மற்ற கூட்டத்தார்களுக்கும் இடையில் பேச்சுவார்த்தை முடிந்தபோது முத்தஈம் காபாவிற்குள் அதை கிழிப்பதற்காக சென்று பார்த்தபோது பிஸ்மிக் அல்லாஹும்ம என்று ஆரம்பத்தில் எழுதப்பட்டிருந்ததையும் அல்லாஹ் என்று எழுதப்பட்ட இடங்களையும் தவிர மற்ற அனைத்தையும் கரையான் அரித்து விட்டிருந்தது. பிறகு முழுவதுமாக அப்பத்திரம் கிழித்து எறியப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடன் இருந்தவர்களும் கணவாயிலிருந்து வெளியேறி வந்தனர். இணை வைப்பவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவத்தின் மிகப்பெரிய அத்தாட்சியை பார்த்தனர். ஆனால் அவர்களது இதயமோ அவர்கள் எந்த அத்தாட்சியை கண்டபோதிலும் அதனை புறக்கணித்து இது சகஜமான சூனியம்தான் என்று கூறுகின்றனர். அல் குர்ஆன் அத்தியாயம் 54 வசனம் 2 என்று அல்லாஹ் கூறியதை போன்றே இருந்தது. அதாவது அல்லாஹ்வின் அத்தாட்சிகளை புறக்கணித்து இவர்கள் நிராகரிப்பைத்தான் அதிகமாக்கிக் கொண்டனர். ஆதாரம் சஹீஹுல் புகாரி, இப்னு ஹிஷாம், ஜாதுல் மஆத். குறைஷிகளின் கடைசி குழு. தாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த கணவாயிலிருந்து வெளியேறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னர் போலவே அழைப்பு பணியை செய்து கொண்டிருந்தார்கள். குறைஷிகள் உறவுகளை துண்டிப்பதை விட்டுவிட்டாலும் முஸ்லிம்களுக்கு தொந்தரவு தருவது, அல்லாஹின் வழியை விட்டு மக்களை தடுப்பது என்ற தங்களது பழைய பாட்டையிலேயே நடந்து கொண்டிருந்தனர். அபு தாலிப் 80 வயதை கடந்தும் தன்னால் முடிந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்து வந்தார். கடினமான சோதனைகளால், குறிப்பாக ஒதுக்கி வைக்கப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட இன்னல்களால் மிகவும் வலுவிழந்து தளர்ந்திருந்தார். கணவாயிலிருந்து வெளியேறிய சில மாதங்களிலேயே கடினமான நோய்வாய்ப்பட்டார். இதை கண்ட இணை வைப்பவர்கள் அபு தாலிபின் மரணத்திற்கு பிறகு அவரது சகோதரரின் மகனான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஊறு விளைவிப்பது தங்களுக்கு அரபிகளின் மத்தியில் கெட்ட பெயரை ஏற்படுத்திவிடும் என்று பயந்து தங்களுக்கு விருப்பமில்லை எனினும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளில் சிலவற்றை ஒப்புக்கொண்டு அபு தாலிபின் முன்னிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்பதற்காக ஒரு குழுவை தயார் செய்தார்கள். அபு தாலிபிடம் வந்த இறுதி குழு இதுதான். இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், அபு தாலிப் நோய்வாய்ப்பட்ட போது குறைஷிகள் தங்களுக்குள் இவ்வாறு பேசிக்கொண்டனர். ஹம்சா, உமர் இஸ்லாமை தழுவிக்கொண்டனர். முஹம்மதை பற்றி அனைத்து குறைஷி குலத்தவருக்கும் தெரிந்துவிட்டது. நாம் அபு தாலிப்பிடம் செல்வோம். தனது தம்பி மகனை அவர் கட்டுப்படுத்தட்டும். நம்மிடமும் அவருக்காக ஏதாவது ஒப்பந்தத்தை வாங்கிக் கொள்ளட்டும். இல்லையெனில் மக்கள் நமது கட்டுப்பாட்டுக்கு கீழ் இல்லாமல் மீறி விடுவார்கள் என நாம் அஞ்ச வேண்டியுள்ளது. மற்றொரு அறிவிப்பில் வருவதாவது, இந்த கிழவர் இறந்த பின் அவருக்கு, அதாவது முஹம்மதுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் அரபுகள் முஹம்மதுடைய பெரிய தந்தை இறந்த பின் முஹம்மதுக்கு கெடுதிகள் செய்கின்றனர், அவர் உயிருடன் இருக்கும்போது இவரை விட்டுவிட்டார்கள் என்று குறை கூறுவார்களோ என நாம் அஞ்ச வேண்டியுள்ளது என தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். Utba, Shaiba, Abu Jahl, Umayya, Abu Sufyan ibn Harb போன்ற குறைஷி தலைவர்கள் சிலர் தங்களது கூட்டங்களில் உள்ள 25 நபர்களை சேர்த்து கொண்டு அபு தாலிபிடம் பேசுவதற்காக வந்தனர். அவர்கள், அபு தாலிபே, நீங்கள் எங்களிடம் மதிப்பு மிக்கவர். உங்களுக்கு ஏற்பட்டுள்ள நோயின் நிலை உங்களுக்கு நன்றாகவே தெரியும். உங்களுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என நாங்கள் பயப்படுகிறோம். மேலும் எங்களுக்கும் உங்களது சகோதரரின் மகனுக்கும் மத்தியில் உள்ள நிலை உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆதலால் அவரை இப்போது அழைத்து அவரிடமிருந்து எங்களுக்கு சில வாக்குறுதிகளை வாங்கிக் கொடுங்கள். எங்களிடமிருந்தும் அவருக்கு சில வாக்குறுதிகளை வாங்கிக் கொடுங்கள். எங்களை எங்களது மார்க்கத்தில் விட்டுவிடட்டும், அவரை அவரது மார்க்கத்தில் விட்டுவிடுகிறோம். எங்களது மார்க்கத்தை அவர் குறை கூறாமல் இருக்கட்டும் என கூறினார்கள். அபு தாலிப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வரச் செய்து, எனது சகோதரரின் மகனே, இதோ இவர்கள் உனது கூட்டத்தில் சிறப்பு மிக்கவர்கள். உனக்காகவே இங்கு ஒன்று கூடியிருக்கிறார்கள். அவர்கள் உனக்கு சில வாக்குறுதிகளை தருவார்கள். உன்னிடம் சில வாக்குறுதிகளை கேட்கிறார்கள். உங்களில் யாரும் எவருக்கும் இடையூறு தரக்கூடாது என்று அவர்கள் கூறியதை அப்படியே கூறினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் இவர்களுக்கு ஒரு சொல்லை முன்வைக்கிறேன். அதை இவர்கள் மொழிந்தால் இவர்கள் அரபியர்களை ஆட்சி செய்யலாம். அரபி அல்லாதவர்களும் இவர்களுக்கு பணிந்து நடப்பார்கள் என்று கூறினார்கள். மற்றொரு அறிவிப்பில் அபு தாலிபை நோக்கி, நான் இவர்களை ஒரே வார்த்தையில் இணைக்க விரும்புகிறேன். அதை இவர்கள் கூறும்போது அரபிகள் இவர்களுக்கு பணிந்து நடப்பார்கள்.
அரபி அல்லாதவர்கள் இவர்களுக்கு வரி செலுத்துவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மற்றொரு அறிவிப்பில் வருவதாவது, எனது தந்தையின் சகோதரரே, அவர்களுக்கு ஏற்றமான ஒன்றை நோக்கி அவர்களை நான் அழைக்க வேண்டாமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க, நீ அவர்களை எதன் பக்கம் அழைக்கிறாய் என்று அவர் கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் ஒரு வாக்கியத்தை சொல்ல வேண்டும் என்றுதான் அழைக்கிறேன். அந்த வாக்கியத்தால் அரபியர்கள் அவர்களுக்கு பணிவார்கள், அரபி அல்லாதவர்களையும் அவர்கள் ஆட்சி செய்யலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் அறிவிப்பில் வருவதாவது, ஒரே ஒரு சொல்லை அவர்கள் சொல்லட்டும், அதனால் அவர்கள் அரபியர்களை ஆட்சி செய்யலாம், அரபி அல்லாதவர்களும் அவர்களுக்கு பணிந்து நடப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை கூறி முடித்தவுடன் இவ்வளவு பயன் தரும் சொல்லை எப்படி மறுப்பது, என்ன பதில் கூறுவது என்று தெரியாமல் அனைவரும் திகைத்து அமைதி காத்தார்கள். பிறகு அபுஜகல், அது என்ன சொல்? உமது தந்தையின் மீது சத்தியமாக நாங்கள் அதையும் கூறுகிறோம், அது போன்று 10 சொற்களையும் கூறுகிறோம் என்று கூறினான். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறி, அல்லாஹ்வை தவிர நீங்கள் வணங்கும் அனைத்தையும் விட்டு விலகிட வேண்டும் என்று கூறினார்கள். உடனே அவர்கள் தங்கள் கைகளை தட்டி கொண்டு, முஹம்மதே, என்ன கடவுள்களை எல்லாம் ஒரே கடவுளாக ஆக்க பார்க்கிறாயா? உனது பேச்சு மிக ஆச்சரியமாக இருக்கின்றதே என்றார்கள். பிறகு அவர்களில் சிலர் சிலரிடம், அல்லாஹ் மீது சத்தியமாக நிச்சயம் வாக்குறுதிகளில் நீங்கள் விரும்பும் எதையும் இவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். நீங்கள் எழுந்து செல்லுங்கள். அல்லாஹ் உங்களுக்கும் அவருக்கும் மத்தியில் தீர்ப்பளிக்கும் வரை உங்களது மூதாதையரின் மார்க்கத்திலேயே நிலைத்திருங்கள் என்று கூறினார்கள். அதற்கு பின் அனைவரும் பிரிந்து சென்று விட்டார்கள். இவர்கள் விஷயத்தில்தான் இந்த வசனங்கள் அருளப்பட்டன. சாத், நல்லுபதேசங்கள் நிறைந்த இந்த குர்ஆனின் மீது சத்தியமாக இது நம்மால் தான் அருளப்பட்டது. இதனை நிராகரிப்பவர்கள் பெரும் குரோதத்திலும் விரோதத்திலும் மூழ்கி இருக்கின்றனர். இவர்களுக்கு முன்னர் இவ்வாறு இருந்த எத்தனையோ வகுப்பாரை நாம் அழித்திருக்கின்றோம். வேதனை வந்த சமயத்தில் அவர்கள் எல்லோரும் உதவி தேடி கூச்சலிட்டார்கள். அது வேதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கவில்லை. அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கக்கூடிய ஒரு தூதர் ஆகிய நீங்கள் அவர்களிலிருந்தே அவர்களிடம் வந்ததை பற்றி அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் மிக பொய் சொல்லும் சூனியக்காரர்தான் என்று உங்களை பற்றி அந்த நிராகரிப்பவர்கள் கூறுகின்றனர். என்ன, இவர் நம் தெய்வங்கள் அனைத்தையும் பொய்யென கூறி வணக்கத்திற்குரிய ஒரே இறைவன்தான் என்று ஆக்கிவிட்டாரா? மெய்யாகவே இது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான் என்று கூறி அவர்களில் உள்ள தலைவர்கள் மற்றவர்களை நோக்கி, இவரை விட்டு நீங்கள் சென்று விடுங்கள், உங்கள் தெய்வங்களை ஆராதனை செய்வதில் நீங்கள் உறுதியாக இருங்கள், உங்கள் தெய்வங்களை கைவிடும்படி கூறும் இவ்விஷயத்தில் ஏதோ சுயநலம்தான் கருதப்படுகிறது என்று கூறிக்கொண்டே சென்று விட்டார்கள். முன்னுள்ள வகுப்பாரிலும் இதனை நாம் கேள்விப்பட்டதில்லை. இது இவரால் புனையப்பட்டதே தவிர வேறில்லை என்றும், நம்மை விட்டு இவருக்கு மட்டும்தானா உபதேசம் இறக்கப்பட்டு விட்டது என்றும் கூறினார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 38 வசனங்கள் 1-8 வரை. ஆதாரம் இப்னு ஹிஷாம், திர்மிதி, முஸ்னத் அபி அலா, இப்னு ஜரீர்.
துயர ஆண்டு. அபு தாலிஃபின் மரணம். அபு தாலிஃப் நோய் அதிகமாகி நபித்துவத்தின் 10வது வருடம் ரஜப் மாதத்தில் கணவாயிலிருந்து வெளியேறி சரியாக 6 மாதத்திற்கு பின் மரணம் எய்தினார். ஆதாரம் அல் முக்தசர். சிலர் ரமலான் மாதத்தில் அன்னை கதீஜாவின் மரணத்திற்கு 3 நாட்களுக்கு முன் மரணமானார் என்றும் கூறுகின்றனர். அபு தாலிபுக்கு மரணம் சமீபமான போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் சென்றார்கள். அப்போது அங்கு அபு ஜஹலும் இருந்தான். அபு தாலிபிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது தந்தையின் சகோதரரே, நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுங்கள், நான் அல்லாஹ்விடம் இவ்வார்த்தையின் பொருட்டால் உங்களுக்காக வாதிடுவேன் என்று கூறினார்கள். ஆனால் அங்கிருந்த அபு ஜஹலும் அப்துல்லா இப்னு அபு உமையாவும், அபு தாலிபே, அப்துல் முத்தலிபின் மார்க்கத்தையா நீர் புறக்கணிக்கப் போகின்றீர் என்று தொடர்ந்து அவரிடம் இதையே கூறிக்கொண்டிருந்தனர். இறுதியில் அபு தாலிப், நான் அப்துல் முத்தலிப்பின் மார்க்கத்தில் தான் இருக்கிறேன் என்று கூறிவிட்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு தடை வராமல் இருக்கும் வரை அல்லாஹ்விடம் உங்களுக்காக பாவ மன்னிப்பு கோருவேன் என்று கூறினார்கள். ஆனால் இணை வைத்து வணங்குபவர்களுக்காக மன்னிப்பு கோருவது நபிக்கோ நம்பிக்கையாளர்களுக்கோ தகுமானதல்ல. அவர்கள் இவர்களுக்கு நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரியே, அவர்கள் நிச்சயமாக நரகவாசிகள்தான் என்று இவர்களுக்கு தெளிவானதன் பின்னர் எவ்வாறு அவர்களுக்கு மன்னிப்பு கோரலாம்? அல் குர்ஆன் அத்தியாயம் 9 வசனம் 113. நபியே, நிச்சயமாக நீங்கள் இவர்களில் விரும்பியவர்களை நேரான வழியில் செலுத்த உங்களால் முடியாது. எனினும் தான் விரும்பியவர்களை அல்லாஹ் நேரான வழியில் செலுத்துகின்றான். நேரான வழியில் செல்ல தகுதியுடையவர் யார் என்பதை அவனே நன்கறிவான். அல் குர்ஆன் அத்தியாயம் 28 வசனம் 56 என்ற இரு வசனங்களை அல்லாஹ் இறக்கி இணை வைப்பவர்களுக்காக பாவ மன்னிப்பு கோருவதை தடை செய்துவிட்டான். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபு தாலிப் கொடுத்து வந்த பாதுகாப்பு மற்றும் உதவியை பற்றி நாம் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை. காரணம், அவர் குறைஷி தலைவர்கள் மற்றும் மூடர்களின் தாக்குதல்களிலிருந்து இஸ்லாமிய அழைப்பு பணியை பாதுகாத்து அதற்கு ஓர் அரணாக விளங்கினார். ஆனாலும் தங்களது மூதாதையரின் மார்க்கத்திலேயே அவர் நிலைத்திருந்து விட்டதால் மறுமை வெற்றியை அடையவில்லை. ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நீங்கள் உங்களது பெரிய தந்தை அபு தாலிப்பிற்கு என்ன பயனளிப்பீர்கள்? அவர் உங்களை பாதுகாத்தார், உங்களுக்காக கோபம் கொண்டார் என்று அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டபோது, அவர் நரகத்தின் குறைந்த ஆழமுள்ள பகுதியில் இருப்பார், நான் இல்லை என்றால் நரகத்தின் அடித்தளத்தில் சென்றிருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற தான் கேட்டதாக அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்களது பெரிய தந்தை அபு தாலிபை பற்றி பேசப்பட்ட போது, மறுமையில் அவருக்கு எனது சிபாரிசு பலனளிக்கலாம், அதனால் அவரது கரண்டைக்கால் வரையுள்ள நெருப்பின் ஆழத்தில் அவர் வைக்கப்படுவார் என்று கூறினார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. துணைவி கதீஜா மரணம்.
அபு தாலிபின் மரணத்திற்கு 2 மாதங்களுக்கு பின் துணைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மரணமானார்கள். இவர்களது மரணம் நபித்துவத்தின் 10ஆம் ஆண்டு ரமலான் மாதத்தில் அவர்களின் 65வது வயதில் நிகழ்ந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது 50. ஆதாரம் தல்கீஹ். அபு தாலிபின் மரணத்திற்கு 3 நாட்களுக்கு பின் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு மரணமானார்கள் என்று சிலர் கூறுகின்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் மிகப்பெரிய அருளாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா விளங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் கால் நூற்றாண்டு காலம் வாழ்ந்த நமது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவர்களின் துக்க நேரத்தில் அவர்களுக்கு ஆறுதலாக, சிரமமான நேரத்தில் உறுதுணையாக இருந்து அவர்களின் தூதுத்துவத்தை எடுத்துக் கூறுவதற்கு பல வகையில் தியாகம் செய்தார்கள். மேலும் அறப்போரின் கஷ்டங்களில் பங்கெடுத்து தனது உயிராலும் பொருளாலும் உதவி ஒத்தாசை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், மக்கள் என்னை நிராகரித்த போது ஹதீஜா என்னை நம்பினார். மக்கள் என்னை பொய்ப்பித்த போது அவர் என்னை உண்மைப்படுத்தினார். மக்கள் என்னை ஒதுக்கிய போது அவர் என்னை தனது பொருளில் சேர்த்து கொண்டார். அல்லாஹ் அவர் மூலமாகத்தான் எனக்கு குழந்தைகளை கொடுத்தான். அவர் அல்லாத மற்ற மனைவிகள் மூலம் குழந்தைகள் இல்லாமல் செய்துவிட்டான். ஆதாரம் முஸ்னத் அஹ்மது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாவது, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வானவர் ஜிப்ரீல் வந்தார். அல்லாஹ்வின் தூதரே, இதோ ஹதீஜா தம்முடன் ஒரு பாத்திரத்தில் உணவு எடுத்துக்கொண்டு உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களிடம் வந்தவுடன் அவருக்கு அவருடைய இறைவனின் தரப்பிலிருந்தும் என் தரப்பிலிருந்தும் சலாம் கூறி சொர்க்கத்தில் கூச்சல் குழப்பமோ களைப்போ காண முடியாத முத்து மாளிகை ஒன்று அவருக்கு கிடைக்க இருப்பதாக நற்செய்தி சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. அடுக்கடுக்கான துயரங்கள். சில நாட்களுக்குள் துக்கம் தரும் இவ்விரு நிகழ்ச்சிகளும் நடந்து முடிந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளம் வேதனையால் துடிதுடித்தது. தொடர்ந்து சமுதாயத்தவர்களும் துன்பங்களை தந்தனர். அபு தாலிபின் மரணத்திற்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துயரத்திற்கு மேல் துயரம் அதிகரித்தது. முற்றிலும் நிராசையாகி தாயிஃப் நகர மக்களாவது அழைப்பை ஏற்றுக்கொள்வார்கள் அல்லது ஆதரவு அளிப்பார்கள் என்று தாயிஃபை நோக்கி பயணமானார்கள். ஆனால் அங்கு அவர்களுக்கு ஆதரவளிப்பவரோ உதவி செய்பவரோ இல்லை. மாறாக அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூட்டத்தார் கொடுக்காத நோவினைகளை அவர்களுக்கு கொடுத்தார்கள். கல் நெஞ்சம் கொண்ட அந்த மக்கள் நபி அவர்களை அடித்து துன்புறுத்தினார்கள். மக்காவாசிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொடுமைப்படுத்தியது போன்றே அவர்களது தோழர்களையும் கொடுமைப்படுத்தினார்கள். நபி அவர்களின் நெருக்கமான தோழரான அபுபக்ருக்கும் இக்கொடுமைகள் நிகழ்ந்தன. இதனால் அவரும் மக்காவை விட்டு ஹபஷாவிற்கு செல்ல வேண்டுமென முடிவு செய்தார். மக்காவை விட்டு வெளியேறி பர்குல் கிமாத் என்ற இடத்தை அடைந்தபோது அவரை இப்னு துகுன்னா என்பவர் சந்தித்து தனது பாதுகாப்பில் மீண்டும் அவரை மக்காவிற்கு அழைத்து வந்தார். ஆதாரம் சஹீஹுல் புகாரி.
இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், அபு தாலிபின் மரணத்திற்கு பிறகு அவரின் வாழ்நாளில் கொடுக்க முடியாத வேதனைகளை குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து வந்தார்கள். ஒருமுறை குறைஷி மூடர்களில் ஒருவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலை மீது மண்ணை வாரி இறைத்தான். வீட்டுக்குள் நுழைந்த நபி அவர்களின் தலை மீது மண் இருப்பதைக் கண்ட அவர்களின் மகளாரில் ஒருவர் அழுதவராக அதனை அகற்றினார்கள். எனது அருமை மகளே, அழாதே, நிச்சயமாக அல்லாஹ் உனது தந்தையை பாதுகாப்பான். அபு தாலிப் மரணிக்கும் வரை நான் அதிகம் வெறுக்கும் ஒன்றை குறைஷிகள் எனக்கு செய்ததில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம். இவ்வாறு இந்த ஆண்டில் துயரங்கள் தொடர்ந்து கொண்டே இருந்ததால் வரலாற்றில் ஆமுல் ஹுஸ்ன், துயர ஆண்டு என்று இந்த ஆண்டை குறிப்பிடப்பட்டுள்ளது. நபித்துவத்தின் 10ஆம் ஆண்டு ஷவ்வால் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்தார்கள். இவர் அழைப்பு பணியின் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாமை தழுவியவர். முஸ்லிம்கள் இரண்டாவது முறையாக ஹபஷாவிற்கு ஹிஜ்ரா சென்றபோது இவரும் தனது கணவருடன் சென்றிருந்தார். இவரின் கணவர் ஹபஷாவில் மரணித்து விட்டார். அதற்கு பின் இவர் மக்கா வந்தவுடன் இவருடைய இத்தாவுடைய காலம் முடிவுறவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை பெண் பேசி திருமணம் முடித்துக் கொண்டார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மரணத்திற்கு பின் இவர்களைத்தான் முதலில் திருமணம் செய்து கொண்டார்கள். இவர்கள் இறுதி காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு ஒதுக்கியிருந்த நாட்களையும் ஆயிஷாவிற்கு கொடுத்து விட்டார்கள்.